நம்ம பிஜி ப்ளஸ் பிஎட் படிப்போம். பிஎட் படித்தாலே மேக்ஸிமம் வந்து நம்ம ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து நம்ம டீச்சர் ஆகணும் அப்படின்னு கனவோட தான் படிப்போம். ஆனால் யூஜி ப்ளஸ் பிஎடு உங்ககிட்ட இருக்க அப்படின்னா நீங்கள் டெட் எக்ஸாம் அதே மாதிரி பிஓ எக்ஸாமுக்கு வந்து தகுதி உடையவர். இந்த டிகிரிலாம் உங்ககிட்ட இருக்கு, ஆனால் நான் இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க மாட்டேன், அப்படியே தான் இருப்பேன் அப்படின்னா நீங்கள் படித்ததுக்கே வந்து அர்த்தம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் படித்தது எல்லாமே வந்து வீணாக போனது மட்டும்தான். டாப் 10ல் இருக்கும் அப்படின்னா ஈஸியாக எந்த விதமான பயமும் இல்லாமல் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி பயம் இல்லாமல் மார்க் நம்ம கிட்ட இருக்கு. PG TRB exam and PO exam, TET exam இந்த மூணு எக்ஸாமுக்குமே வந்து ஆன்லைன் மோடில் வந்து நம்ம கைடன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம நிறைய பேர் ஏதாவது ஒரு டிகிரி படிக்கும், அதுக்கப்புறமா ஒரு போட்டித் தேர்வுக்கு படிக்கும் அப்படின்னா it's okay, அது வந்து நார்மல். ஆனால் நம்ம ஏதாவது ஒரு டிகிரி படிக்கும், அதுக்கப்புறமா நம்ம பிஎட் படிக்கும், அதுக்கப்புறமா நம்ம பிஜி அதாவது எம்எஸ்சி, எம்ஏ, எம்காம், எம்எஸ்சி படிக்கும் அப்படின்னா நம்முடைய கனவு ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னு கனவோடு தான் நம்ம பிஜி ப்ளஸ் பிஎட் படிப்போம். பிஎட் படித்தாலே மேக்ஸிமம் வந்து நம்ம ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து நம்ம டீச்சர் ஆகணும் அப்படின்னு கனவோடு தான் படிப்போம். ஆனால் இந்த கனவோட படித்து முடிச்சுட்டு சர்டிஃபிகேட்டை நம்ம வாங்கிட்டு யாரெல்லாம் வந்து டிஆர்பி நடத்தக்கூடிய TET exam, PO exam and PGTRB exam இந்த மூணு எக்ஸாமுக்கும் அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ, முயற்சி பயிற்சி பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராகவோ அப்படி இல்லைன்னா ஒரு எஜுகேஷனல் ஆஃபீஸில் வந்து ஆஃபீஸராகவோ வந்து பணியில் அமர்ந்தாங்க. பட் இதையெல்லாம் தாண்டி இந்த எக்ஸாமுக்கு என்னென்ன கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக யூஜி ப்ளஸ் பிஎடு உங்ககிட்ட இருக்க அப்படின்னா நீங்கள் டெட் எக்ஸாம் அதே மாதிரி பிஓ எக்ஸாமுக்கு வந்து தகுதி உடையவர். அதே மாதிரி உங்களுடைய கல்வி தகுதி PG plus BEd, for example இப்போ MA Tamil, MA English, MA history, அப்புறம் MA political science, MA economics and BEd plus BEd, MA plus BEd degree இருக்குது அப்படின்னா நீங்கள் பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு தாராளமாக அட்டம் கொடுக்கலாம். அதே மாதிரி MSc mathematics, physics, chemistry, botany, zoology, microbiology and computer science, geography இந்த பாடம் ப்ளஸ் பிஎட் படிக்கிங்க அப்படின்னா நீங்களுமே முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு வந்து தகுதி உடையவர். அப்போ இந்த டிகிரிலாம் உங்ககிட்ட இருக்குது, ஆனால் நான் இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க மாட்டேன், அப்படியே தான் இருப்பேன் அப்படின்னா நீங்கள் படித்ததுக்கே வந்து அர்த்தம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் படித்தது எல்லாமே வந்து வீணாக போனது மட்டும்தான். ஏன்னா நீங்கள் படிக்கிங்க, சர்டிஃபிகேட்டை வாங்குறீங்க, லாக்கரில் வாங்கி வைக்கிங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டு இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறதும் ஒன்று தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் உண்மையிலேயுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக வேலை பார்க்கணும் அப்படின்னு கனவோட மட்டும்தான் பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் படித்த சர்டிஃபிகேட்டை ப்ராப்பராக யூஸ் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக டிஆர்பி நடத்தக்கூடிய PO exam, TET exam, PGTRB exam இந்த மூணு எக்ஸாமும் கிளியர் பண்ணி ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராகவோ அரசு கல்வி அலுவலகத்தில் ஒரு கல்வி அதிகாரியாக வந்து பணியில் அமர முடியும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி போர்டு பிஜிடிஆர்பிக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 2000க்கும் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி வந்துருக்கு. இந்த 2000 காலியிடங்களில் உங்கள் பாடம் சார்ந்த வேக்கன்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேக்சிமம் வந்து 100க்கு மேலே இருக்குது. ஒரு சில பாடங்கள் மட்டும் 10, 15 வேக்கன்சி வந்திருக்கு. பட் இருந்தாலுமே உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி மட்டும்தான். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நீங்கள் எப்படி எஃபர்ட் போடுறீங்களோ அதை பொறுத்து வந்து ஈஸியாக நல்ல மார்க் எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக நியமன ஆணை வாங்கி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் ஆஃபீஸில் வந்து கல்வி அதிகாரியாக ஒரு ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். அப்போ இந்த எக்ஸாமுக்கான எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் இப்போ பிஓ எக்ஸாம் இருக்குது அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு அண்ட் மெயின் எக்ஸாம் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கான சிலபஸ் நம்ம டிஆர்பி வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லைனா கூட நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் அதுக்கான நியூ சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லா பாடத்துக்குமே வந்து நியூ சிலபஸ் இருக்குது. இந்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நான் பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து படிக்க போகிறேன், பிஜி புக்கை மட்டும்தான் படிப்பேன், ரெஃபரன்ஸ் புக்கை மட்டும்தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் சிலபஸில் என்ன என்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக் சார்ந்த டேட்டா எங்கெல்லாம் கிடைக்கோ அதை படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் வந்து எடுக்க முடியும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போ ரீசெண்டாக நடைபெற்ற டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமில் எவ்வளவு டஃப்பாக கொஸ்டின் கேட்க முடியுமோ அவ்வளவு டஃப்பாக வந்து கேட்டாங்க. அது வந்து 10th தரமுள்ள ஒரு வினாக்கள் தான். பட் இருந்தாலுமே நம்ம அட்டம்ப்ட் கொடுக்கக்கூடிய எக்ஸாம் வந்து பிஜி எக்ஸாம், அதாவது பட்டப்படிப்பு தரத்தில் உள்ளது. அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். ஒரு சில பாடங்களை பொறுத்த மட்டும் கட் ஆஃப் வந்து நிறையா இருக்கும், குறையா இருக்கும், எக்ஸெட்ரா. பட் இருந்தாலுமே உங்கள் பாடத்தில் யாரெல்லாம் நல்லா படிக்காங்களோ அவங்க எல்லாருமே டாப் 10 மார்க் எடுத்து ஈஸியாக வந்து அடுத்த ஸ்டேஜ் வந்து போவாங்க. அதே மாதிரி அதுக்கு கீழே உள்ளவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட் ஆஃப், அதாவது மார்க் வந்து ஒரே மார்க் இருக்கு, ஒரே மாதிரி இருக்குது, ஒரே கேட்டகரியில் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கும். பட் நம்ம தான் டாப் 10ல் இருக்கோம் அப்படின்னா ஈஸியாக எந்த விதமான பயமும் இல்லாமல், கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி பயம் இல்லாமல் மார்க் நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு, அதுக்கப்புறமா வந்து நியமனம் வாங்கிடலாம் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோட நம்பிக்கையோட நம்ம வந்து நியமன ஆணை வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஓகே, அப்போ நீங்கள் MA BEd, MSc BEd, MCom BEd, MCA BEd படிச்சிருக்கீங்க, உங்ககிட்ட சர்டிஃபிகேட் இருக்கு அப்படின்னா தாராளமாக இந்த PG TRB எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. சிலபஸ் என்ன, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, எவ்வளவு மார்க்கு, எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், எங்கேருந்து படிக்கணும் அப்படின்னு டீட்டெயிலாக வந்து ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதை கிளிக் பண்ணி வந்து பாருங்கள். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் சிலபஸை பேஸ் பண்ணி படிங்க. படித்தா மட்டும் பத்தாது, ஏன்னா புத்தகத்தை எடுத்து எல்லாருமே படிப்பாங்க. ஆனால் யாரெல்லாம் படிக்கீங்களோ அந்த டாப்பிக்கை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ உங்களால் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக 3 ஹவரில் 150 வினாக்களை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், நம்ம எப்படி ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நுணுக்க முறைகள் வந்து தெரிய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா 10ல் 11 நம்ம படிக்கோம் அப்படின்னா நம்ம ஜஸ்ட் படிப்போம், அவ்வளவுதான். பட் நீங்கள் படிக்கிங்க, ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டாப்பிக்கில் இருந்து எப்படிலாம் கொஸ்டின் கேட்காங்க, நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம், ஒரு கொஸ்டின் வந்து எவ்வளவு நுணுக்கமாக இருக்குது, நம்ம எப்படி ஆன்சர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியர் ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ அப்ளை பண்ணுறவங்க படிக்கிறவங்க எல்லாருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க ப்ளஸ் படிக்கிங்க அப்படின்னா நீங்கள் தான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து கவர்மெண்ட் ஆசிரியர், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு கல்வி அதிகாரி. ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PG TRB exam and PO exam, TET exam இந்த 3 எக்ஸாமுக்குமே வந்து ஆன்லைன் மோடில் வந்து நம்ம கைடன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த கைடன்ஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டெலிகிராம் லிங்குமே கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா PG TRB update, PO exam update, TET exam சார்ந்த அப்டேட் எல்லாமே அப்டேட் ஆகும். அதையுமே நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை MA BEd, MSc BEd, MCom BEd, MCA BEd படித்த எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஃபர்தராக என்ன அப்டேட் இருக்குன்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம்.